எந்த ஒரு பெண்மகளும் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தது கிடையாது ஆக வட்டற்ற மகிழ்வானே இந்த கலை இந்த பூ நூறாண்டு காலங்கள் வாழ்ந்து நோயில்லாத வாழ்வும் குறைவிடாத சுகமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் பெண்மகமே தொட்டனை தூர்மலர்க்கேடி அந்த அறிக்கை கட்டளை தூர் அறிவு என்று சொல்வார்களே மணலை தோன்ற தோன்ற எவ்வாறு நீர் சுரைக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்படும் என்று சொல்வார்கள் செல்வ

உன்னுடைய உடம்பெல்லாம் எல்லாம் அதிகமாகவே போரன் கடவுது என்ற சாபத்தை படுத்தவங்க இதில் ஆகப்பட்டவை ஏன் சொல்றேன் என்று உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் நடந்ததில்ல நடக்க போறதுங்க நடந்து கொண்டிருப்பது என்ன என்ற முக்காலங்களையும் உணவரக்கூடிய தன்மை நாகதர மகரசி உங்கள் அதே போல பதாபிஷ்ணு மகாலட்சிமி அந்த படத்துலயும் போய் வரக்கூடிய வல்லமை படித்த வந்தாங்களா உள்ள நாகிர மகர்ஷியிடம் ஒரே சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசை வாரியா கேளுங்க நீங்க என்ன கேட்டாலும் கேட்கற கேள்விக்கலாம் ஒரு சில காசுடைய என்ன கேட்கணுன்னு கேட்கலாம் வாங்க மிக அழகான பேச்சு அதை விட தில்ல தெளிவான பேச்சு நீங்கள் எதை கேட்டாலும் நான் மதுவனுக்கு தயாராக இருக்கின்றேன் கேளுங்கள் திறக்கடும் தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னாரதி கேட்டால் கிடைக்குமா தட்டுனால் திறக்குமா அலைமுகன் அலைமுகன் கலைமுகள் முப்பது நெய்விடம் இருப்பதோ என்றத்து கொண்டத்து சென்றட்டு உன்னிடத்திலே ஒரு தட்டு உள்ளது தமிழ் என்கிற தட்டு அந்த தட்டை தட்டுகின்ற பொழுது பாராட்டு கைகட்ட அப்படிங்கிற ஒரு தட்டை நான் உனக்காக என்று வாங்கிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கேமே ரொம்ப சுணமா முறையோடு தட்டியவன் ஒருவன் முறை தவறி தட்டியவன் ஒருவன் முறையோடு யார் தட்டுவது முறை யார் தட்டுவது முறையோடு தட்டுவது பொருட்கள் பாண்டியன் சரி முறை தவறி தட்டுவது முறையோடு தட்டுவது யார் பொருட்கள் பாண்டியன் முறை தவறி தட்டு யாரு இந்த நாகப்பட்டன இவர் எப்படி முறையோடு தட்டாரு அவர் எப்படி முறை தவறி கொஞ்சம் கேள்விக்கு பதில் கொடுத்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும் பாண்டிய மன்னர் நகர சோதனைக்காக வர வர்றாரு

நேரடியாக போய் தன்னுடைய அந்த வீட்டுல பெண்களோட வீட்டு கதவை தட்டிட்டாரு அதான் முறையோட தட்டினா ஒரு தேவை முறையோட தட்டின காரணத்தினாலே பொன்னால கை பொருத்தப்பட்டதால் பொற்கை பாண்டியன் ஒரு சிறப்பு ஏற்படுத்தி அவருடைய பெயர் என்ன அப்படின்னா குலசேகர பாண்டியன் அப்படி பொன்னால கை பொருத்தப்பட்டதனால் பொற்கை பாண்டியின் சிறப்பு அவருக்கு ஏற்பட்டுச்சு தட்டினது முறையோட தட்டினார் நான் சொன்னேன் அதாவது முறையோடு தட்டி வருகிறார் அப்படின்னு கேட்டவுடனே நீங்க யார சொன்னீங்க பொற்கை பாண்டியன்

ஒரு தாய் தாயாகப்பட்டவள் தன் கணவனுக்கு வேணால் துரோகம் செய்வாள் பெற்ற பிள்ளைக்கு துரோகம் செய்ய அவள்தான் தாய் அதனால இந்த நாட்டுக்கு ஒரு விஷயம் ஒரு ஆம்பளைக்குள்ள ஒரு பொம்பளை உண்டு ஒரு பொம்பளைக்குள்ள ஒரு ஆம்பளை உண்டு எப்ப ஆம்பளைக்குள்ள பொம்பளை காண முடியும் பொம்பளை ஆம்பளை காண முடியும் ஒரு பெண்ணே எப்பொழுதே ஒரு ஆண் பெண்ணுக்கு காணப்படுகிறார் காணப்படுகிறாள் ஒரு பெண்ணே பூ பை திருமணம் செய்து எல்லாத்தையும் தன் உற்றார் உறவினர் சொந்த என் தங்கையாக என் தம்பியாக என் தாயாக என் தந்தையுமாக நண்பனாக நீ அது தன்னையே கொடுத்து ஒருவனுக்குள் ஒரு புகுந்து கொள்கிற பொழுது திருமணம் என்ற வாழ்க்கையிலே புகுந்து கொள்கிற பொழுது

என்னுடைய நேரையதான் பறவை விருப்பம்னு கேட்டேன் இருக்கக்கூடிய திணையெல்லாம் சாப்பிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்றதுக்காக பழைய இறந்து வந்திருக்கேன் அதாவது இருக்கக்கூடிய திணை என்னமோ ஒரு பறவை இந்த அரிசியை சாப்பிடும் போது இன்றைக்கி பாருங்க வீட்டுக்கு வந்த மரமதையும் பாருங்க வச்சிரு சிறு அரிசி மாவாக்கி அதை கோல போடுறாங்களே அதிகாலையில ஏன் போல தெரியுமா மரபுலையே இருந்து மரக்கூடிய இருமலை நம்ம சாப்பிட்டு பசியா போய் மேய்ச்சிட்டு போயிடுவாங்க சரியா போகிறதுன்னு அதாவது வாயில அந்த அப்படியே பாருங்க கோலம் போட்டோம்னா வாயில ஜீவன்கள் சாப்பிட்டு போகும் சாப்பிட்டு போகும் அதுவும் உங்களுதே வர்ற பறவை நீங்களும் உங்களுதே வரக்கூடிய பறவை விரட்டுறேன்னு சொல்றேன் நான் விரட்டினா வரக்கூடிய பறவை உணவு இல்லாம விரட்ட முடியாது தேன திரைபாவ கையில வச்சிருக்கே ஆளாளம் சோ என்று விரட்டும் பொழுது தேன திரைபாவ சிதறி வரக்கூடிய பறவை அப்படியே சாப்பிட்டு போயிடும் வரக்கூடிய பறவைகள் தெளிய சாப்பிட்டு போனா பெரிய விஷயம் கிடையாது சரிங்களா

கொடுத்தார் அப்பதான் சொல்றாரு தின்னப்பா நீன்னு எனக்கான கண்ணை குடுத்த காரணத்தாலே தின்னப்பன் என்று அழைக்கப்படும் தின்னப்பன் என்று அழைக்கப்படும் இல்லை இந்த தன்னப்பன் என்று அழைக்கப்படுமா என்று சொல்லி அறுபத்தி மூணு ஞாயிறு மாறலை அதையே கொண்டு அமரவச்சாரி ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி பத்தியா குரோபா சொல்லுவா அவர் ஏத்துக்கிட்டாரு நீங்க சொன்னீங்களே குடும்ப சொல்லுங்க ஒரு வேண்முகத்தில் பிறந்தவனும் ஒரு அறியாதவனும் படுப்பறிவு இல்லாதவனும் ஒரு பத்து வார்த்தை எப்படி எல்லாம் கொண்டாடுகிறான்

டமா நீ பேராட்டமா தெரியல தெரியுது என்னுடைய தெய்வத்தை நான் எப்படி வழிபட வேண்டும் எனக்கு அதன் நான் நான் கொண்டு போய் அதை உலகத்துல பகவான் அந்த உலகத்துல தெய்வம் எங்க இருக்கு

உன்னை போலவே ஒரு பக்தன் என் மீது அளவுக்கு அதிகமான ஒரு பற்று வச்சிருக்கான் எனக்காக ஒரு ஆலயம் மெய்ப்பிருக்க அங்க போன கும்பாபிஷதி பிசேக தெரியுது மாத்தி வைக்க முடியுமான்னு கேட்டாரா அப்ப ஒரே ஆச்சரியம் நம்மளை விட ஒரு சிறந்த ஒரு பக்தனா ஒரு ஆலை மிளப்ப முடியுமா நம்மளை விட ஒரு ஆலயம் மிளப்ப முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவரே நேரடியாக வந்து பார்த்த ஆழ்ந்து போனாராம் மீன் சிலித்து பார்த்தாராம் கட்டு தெளிவு கொண்டாராம் அப்பேற்பட்ட

சிவபெருமானுக்கும் பார்வதியாகப்பட்டவங்களுக்கு திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம் அன்று பள்ளிக்கு அனுப்பப்பட்டது என்று அப்படின்னா உத்தரம் அதே போல ராமனுக்கும் சீதைக்கும் எப்போது திருமணம் நடந்தது பங்குனி உத்தரம் அன்று பெருமாளைக்கும் எப்போது திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம் அன்று உள்ள பெருமை ஒரு சிறப்பு தெய்வத்திற்கும்

வண்டி உடனே சந்தனை எங்களுக்கு

ஏரியால விஷயம் ஊர் பதமில்லாத வங்கி பண்ணது ஆசை வைக்கணும் எப்படிலாம் சொல்றாங்க ஒரே ஒரு விஷயம் பாருங்க காரண மூண்டா இந்த இடத்துல பக்தி மார்க்கமாக காவடிக்கு முருகிட்டாக வந்திருக்கே அதே முருகன் உங்களுக்கு வாப்பைய பாத்து வெንድிருக்கோம் சொல்றேன் உண்டு வேம்பு என்ன கேள்வி